அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? சமீபத்தில் எவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்கு பாருங்க. இந்த அகமதாபாத்தில் ஃப்ளைட்டு ஆக்சிடென்ட் ஆகி எவ்வளோ மக்கள் இறந்து போயிருக்காங்க. நம்மெல்லாம் எவ்வளோ யோசிக்கிறோம். அதாவது மக்கள் டாக்ஸிக்காக இருக்காங்க, நெகட்டிவ் திங்கிங், சகுனம் பார்க்கறது, சாமி கும்பிட்றது, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஜாதகம் பார்க்கறது, என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒன்று கூட அதில் ஒர்க் அவுட் ஆகல பாருங்க. எல்லாம் நல்லபடியாக போயிருந்தாங்கன்னா இந்நேரம் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. உண்மையில பயங்கர பாவமாக இருக்குது, பயங்கர பாவமாக இருக்குது. இவ்வளோ ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்கிற நம்ம வாழ்க்கை, எவ்வளோ நிச்சயமில்லாத இந்த வாழ்க்கையில் கூட எவ்வளவு போட்டி பொறாமை. போட்டி போடுறதுல கூட அர்த்தமே கிடையாது. யாருமே யாருக்கும் சமம் கிடையாது. அப்புறம் எப்படி போட்டி போடுறாங்க? அல்லது பொறாமை, தூண்டி விடுறது, இல்லை ஏதாவது தந்திரமாக நடந்துக்கிறது, அதில் என்னென்ன வேலை நடக்குது தெரியுமா? என்னோட வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக நான் வரிசையாக சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு நான் கஷ்டப்பட்டிருக்கேன். அதுபோல் ஒவ்வொருத்தருக்கும் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் எவ்வளோ நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கையில், அதாவது என்ன பட்டினத்தார் என்ன சொல்றாரு, காதருந்த ஊசி கூட நம்ம செத்ததுக்கு அப்புறம் வராதுன்னு. ஒன்றுமே வராது. எங்கள் அம்மா சொல்லும், நம்ம இறந்துட்டோன்னா தோடு, செயின், என்ன வளையல், தங்க நகைகள் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நான் கேட்டேன், ஏம்மா கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. அதாவது சேர்த்து புதைக்க மாட்டாங்க. அப்போ சொன்னாங்க, தங்கத்தை போட்டு ஒருத்தர் அடக்கம் பண்ணோன்னா திருடங்க வந்து பறிப்பாங்களாமா, அந்த கல்லறையை பறிச்சிருவாங்களாம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது எனக்கு, நம்மளுக்கு ஒரு பொட்டு தங்கம் கூட அம்மா அப்பாவுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை. ஆண்களாக இருந்தால் மோதிரம் போட்டிருப்பாங்க, அதையும் கழட்டிட்டு விட்டுருவாங்க. ஒரு தங்கம், ஒரு கிராம் தங்கத்தை கூட நம்ம அந்த இறந்தவங்களோட உடம்புல வச்சு அடக்கம் பண்ணுறதே கிடையாது. ஆனால் நம்ம உயிரோடு இருக்கிறப்ப என்ன டேலண்ட்டாக நம்ம தங்கம் வாங்குறது என்ன, சீட்டு போடுறது என்ன, அது ஆப்பிரிக்காவில் அவ்வளோ மக்களை கஷ்டப்படுத்தி அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு வந்து அதை அப்படியே நகையாக செஞ்சு எங்கெங்கேயோ போகுதுன்னு வச்சுக்கோ. நம்ம ஃப்ரீயாலாம் ஒன்றும் நகை தங்கம் வாங்கலை, நம்ம காசு கொடுத்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு தான் வாங்குகிறோம். ஆனால் அந்த தங்கத்தை சார்பாக எவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ நகை போடு, அவ்வளோ நகை போடு, அவ்வளவு பிடிவாதம், எவ்வளவு ஈகோ, எவ்வளோ தந்திரம். நான் திரும்ப திரும்ப அதே மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஒருத்தரை பிடிக்கலன்னா பிடிக்கல. இப்போ எனக்கெல்லாம் ஒருத்தரை பிடிக்கலன்னா நான் அப்படியே அமைதியாயிடுவேன். நான் வந்து பிடிக்காத ஒருத்தரை பிடிச்ச மாதிரி நான் காமிச்சிக்கிறதே கிடையாது. அப்படி எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு கற்றுக் கொடுக்கவே இல்லை. பிடிக்கலன்னா விட்டுறணும். பிடிக்காத ஒருத்தரை ஏதாவது ஒரு லாபத்துக்காக பிடிச்ச மாதிரி போய் காமிச்சிக்கிறது அதெல்லாம் ரொம்ப தப்பு. அப்படின்னா என்ன செய்யணும்னா, அந்த பிடிக்கலன்ற ஒரு விஷயத்த மனசுல நீக்கிட்டு புதுசாக பேச ஆரம்பிக்கணும். அதாவது நம்ம வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையாக வெளியில் வரணும். அதாவது அப்படி ஒரு மாதிரி நடிப்பா, ஒரு மாதிரி பாவனை பண்ணக்கூடாது. அது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா வேஸ்ட் ஆஃப் டைம், எல்லாருக்குமே வேஸ்ட் ஆஃப் டைம். யாரும் வந்து பாவனை செஞ்சு நடித்து ஏமாற்றக்கூடாது. மனசுலேருந்து பேசணும்.
ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு ஒரு குடும்பம்னா 3 பிள்ளைங்க, அம்மா, அப்பா. அதாவது இவங்களுடைய அந்த 2 பைலட்டும் திறமைசாலிங்க தான். அவங்க என்ன வேணும்னா பண்ணுவாங்க. அவங்களும் சாக தான் போகிறாங்க. அப்படி ஆக்சிடென்ட் நடக்கிறப்போ. எப்படி நடக்குது பாருங்க. அந்த ஒரு குடும்பத்தில் 3 பிள்ளைங்க, அம்மா, அப்பா, எவ்வளோ படிப்பு, எவ்வளவு காசு, எவ்வளவு கற்பனை, எவ்வளோ ஒவ்வொரு குழந்தையும் வந்து அவங்க 10 மாதம் சுமந்து பெற்று எவ்வளோ நம்ம பண்ணுறோம். ஒரு 5 நிமிஷத்தில் எல்லாம் வீணாக போச்சு. உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதிரி தீயினால் பாதிக்கப்பட்டு இப்படி இறக்குறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப பாவமாக இருக்கும். நல்ல சாவுனா வயசாகி போதும், பேரம்பேத்தி எல்லாம் பார்த்துட்டு, எங்கள் அம்மாய்க்கெலாம் வந்து பேத்திக்கே குழந்தை. இப்போ நான் தான் பேத்தினா எனக்கு பிள்ளைங்க இருக்கிறப்போ எங்கள் அம்மாயி இறந்து போச்சு. 85 வயசில் தூக்கத்திலே இறந்து போயிருக்கு. தூக்கத்திலே இறந்து போயிருச்சு. அதுதான் ஒரு நல்ல சாவு. யாரையும் இவ்வளோ பாவமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது அது ஒரு பெரிய மன கஷ்டம்னா, இந்த கலைஞர் டிவியில் வெல்லும் சொல்லுங்கிற ப்ரோக்ராம் வந்திருக்கு. அந்த அம்மா லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அம்மா வந்து பேசுகிறாங்க. அது ஒரு ப்ரோக்ராம் பார்த்தேன், எனக்கு மனசே ஆறல. அதுதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு வந்து 18 வயசு தான் ஆகுது. ஆனால் 1.5 வயசில் குழந்த இருக்குது. 1.5 வயசில் குழந்த இருக்குதுன்னா, அப்போ ஒரு வருஷம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்குமா? 10 மாதம். அப்போ அதோட வயசு, அது அந்த சம்பவம் எப்போ நடந்திருக்கும் பாருங்கள். ஒரு பையன், அந்த ஏரியா பையன், சரி 6ஆம் கிளாஸ்லேருந்து தெரிஞ்ச பையனாம். அதாவது இது வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் மாதிரியும் இல்லை, 50% பலாத்காரம் மாதிரி இல்லை. ஏற்கனவே தெரிஞ்ச நல்லா பழகிட்டு இருந்த ஒரு பையன். 6ஆம் கிளாஸ்லேருந்து தெரிஞ்ச பையன்னா 2 பேருமே சின்ன பிள்ளைங்கலேருந்து பழக்கம். ஒரு ஒரு அன்பு லைட்டாக இருந்திருக்கும். பசங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, கொஞ்சம் பாசமாக பேசினாலும் இந்த பொண்ணு நம்மளை லவ் பண்ணுதுன்னு நினச்சிக்கிறாங்க. அது வந்து இன்ஃபாக்சுவேஷன் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருப்போம் நம்ம. ஆமாம், 25 30 வயசில் வந்து நம்ம அப்படியே பயங்கரமாக காதல் பண்ணிடுற மாதிரி. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. லேட் மேரேஜ் பண்ணவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்கள், உங்கள் வீட்டுக்காரர் உங்கள்கிட்ட பாசமாக இருக்கிறாரு, அவங்க ஒய்ஃபு பாசமாக இருக்காங்களா? அதுலேயும் ஒன்றும் கிடையாது. சும்மா நம்மளாம் நினச்சிக்கிறோம் நம்ம சின்ன வயசில் லவ் பண்ணுறது வந்து பிரச்சனைன்னு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு காதல் வந்துச்சுன்னா, அது எந்த வயசில் வந்தாலும் நல்லது தான். ஏன்னா அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணி பிள்ளைங்கள்லாம் பிறந்துருது. அப்புறம் காதல் வந்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அந்த பையன் ஒரு டீனேஜ் பையன், அந்த பொண்ணு டீனேஜ் பொண்ணு, கொஞ்சம் அந்த பையன் பெரிய பையன், ஒரு 2 வயசு தான் பெரிய பையன்னு வச்சுக்கோங்க. 2 பேருக்குமே டீனேஜ். அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆயிருக்கு. 6 மாதம் வரைக்கும் வீட்டில் சொல்லவே இல்லை. அதாவது தெரியல அந்த பிள்ளைக்கு. தெரிஞ்சாலும் அதாவது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களுக்கு தான், அதாவது கொஞ்சம் வயசில் பெரியவங்களுக்கு தான் அது ப்ரெக்னென்ட் ஆகிருக்குன்ற அந்த ஃபீல்லாம் தெரியும். அது குழந்தை வந்து ஒரு குட்டி கரு உருவாகிறப்பவே அது வந்து இப்படி இப்படி இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், டைட்டாக இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கலகலன்னு இருக்காது வயிறு, டைட்டாக இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த பொண்ணுக்கு 6வது மாதத்துலாம் சொல்லியிருக்குது எனக்கு வயிற்று வலிக்குது அப்படின்னு. ஆனால் வந்து குழந்தையெல்லாம் முன்னாடியே அசைய ஆரம்பிச்சிடும்.
ஒரு சில மாதத்துக்கு முன்னாடியே. அப்போ வந்து போய் பார்த்த உடனே அவங்க அம்மா, அப்பா அதிர்ச்சி ஆகிருப்பாங்க. அதிர்ச்சி ஆகிட்டாங்க. ஓகே. அதிர்ச்சி ஆகிட்டாங்க. நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகணுன்னாங்களாம். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இப்போ இந்த விஷயத்துக்கு யார் காரணமோ அவங்க வீட்டில் போயிட்டு பொண்ணோட அம்மாவும் பையனோட அம்மாவும் பேசணும். இது இப்படி நடந்திருக்கு, என்ன பண்ணலான்னு. ஒரு அம்மாவும் ஒரு அம்மாவுக்கும் தெரியாதா இந்த மாதிரி எப்படி குழந்த வருது? இப்போ 6 மாதம் ஆகி போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. 6 மாதம் ஆகிப்போச்சு. அதை நம்ம வந்து கட்டாயப்படுத்தி எடுக்கிறது அப்படின்னு பண்ணால் கூட மனசளவுல எவ்வளோ பிரச்சனையாக இருக்கும். இப்போ நம்ம பிள்ளை நம்மக்கிட்ட இருந்து ஒரு பிள்ளைய பிடுங்கி வெளியில் எடுக்கிறப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். சரி பரவாயில்ல, அந்த பையன் சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டான்னா, அந்த வீட்டாலும் ஒத்துக்கிட்டான்னா கல்யாணம் மட்டும் வச்சுட்டு போயிடலாம். இது வந்து 100% பாலியல் பலாத்காரம்லாம் கிடையாது. அந்த பிள்ளைங்க அவங்க பேசுகிறத வச்சு பார்த்தா அப்படி தெரில, கொஞ்சம் விருப்பம் இருக்குது, ஆனால் அவசரப்பட்ட மாதிரி இருக்குது. சரிங்களா? அப்போ என்ன ஆகுது, அந்த பொண்ணு இவங்க போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணக்கூடாதுன்றேன் நான். இங்கே தான் நமக்கு தான் மான மரியாதை கௌரவம். நம்மளை போலீஸ் ஸ்டேஷன் போக வச்சாலே மானம் போயிடுச்சுன்றாங்க. அப்புறம் போகிற மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுனா அப்புறம் போகாம என்ன செய்வாங்க? அந்த பையனோட வீட்டாளுங்க அந்த பையனுக்கு வந்து ஏதோ கோர்ட்டுக்கெல்லாம் போய் வந்திருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா மைனர்ன்றதுனால. உண்மையிலேயே இந்த பையனோட அம்மா அப்பா நல்லவங்களா இருந்தா அந்த பிள்ளையோட இருக்கிற நிலைமையை பார்த்து அந்த பையனை கல்யாணம் பண்ண சொல்லியிருக்கணுமா இல்லையா? நம்ம ஊரில் ஆஸ்திரேலியா அமெரிக்காவில் மாதிரி பயங்கர ஸ்ட்ரிக்டாலாம் கிடையாது. நம்ம ஊரில் பஞ்சாயத்து பேசுகிற பழக்கம் இன்னும் இருக்குல்ல. இப்போ இங்கே இதில் எப்படி பஞ்சாயத்து பேசுகிறாங்க டிவியில். அப்போ அந்த பையன் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம், கேஸ் ஆகாமல் ஒரு 6 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்பவே ஒரு வாரத்தில் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனால் அந்த பையனோட அம்மா அப்பா என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? டிஎன்ஏ டெஸ்ட் வேணும்னு. பையனையும் பொண்ணையும் கொஞ்ச நேரம், இப்போவும் நான் நினைக்கிறேன், அந்த பையனையும் பொண்ணையும் கொஞ்ச நேரம் பேச விட்டாலே பிரச்சனை தீர்ந்து போயிடும். என்ன 2 பேர் மனசுலேயும் ஒரு பாசம் இருந்ததுன்னா கல்யாணம் பண்ணியிருப்பாங்க தானே. இவங்க என்ன சொல்கிறாங்க, நீ வந்து தத்து கொடுக்குறியாமான்னு கேட்குறாங்க. என்ன அமெரிக்காவில் நம்ம இருக்கோம், தத்து கொடுத்து நம்ம பாட்டுக்கு மறந்துட்டு போகிறதுக்கு? இங்கே வந்து நமக்கு அவ்வளோ சீக்கிரம் மறதி கிடையாது. நம்மளுக்கு வந்து அம்மா அப்பா உயிரோடு இருக்கிறப்போ எதுக்கு நம்ம தத்து கொடுக்கணும்? நம்ம வந்து உன்னால் வளர்க்க முடியாது, அதனால் அதாவது படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், எது எத்தனையோ வருஷம் ஆகுது, 20 வயசு 30 வயசு கூட ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வந்து இந்த மனிதனுடைய அடி அடி மனசுலேருந்து தான் பட்ட அனுபவம் கஷ்டம்லாம் மறந்து போயிடாது. ஒரு அம்மாவாக தன்னோட பிள்ளைய தான் உயிரோடு இருக்கிறப்போ ஒரு அம்மா வந்து தத்து கொடுக்க வாய்ப்பே கிடையாது. அப்பா இருக்கான், அவன் வந்து இளைஞர்லாம் கிடையாது, ஒரு 1.5 வயசு பிள்ளைக்கு அப்பா, தகப்பன். அவன் அந்த வீட்டில் உட்காந்துருக்கான், அவங்க வீட்டில். உண்மையிலே இந்த பையனோட அம்மா அப்பா நல்லவங்களா இருந்தால் கல்யாணம் நடந்து இந்த பிரச்சனையே இப்போ கோர்ட்டு கேஸ்னு ஆயிருக்காது. எப்படி இருக்கு பாருங்க இந்த உலகம். நம்ம பையனால் ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு.
சரி, நம்ம வந்து அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும். அந்த பொண்ணு வீட்டில் மன்னிப்பு கேட்டு, எங்கள் பையன் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவான்னு சொல்லணும். இதில் என்ன நீங்கள் வந்து அந்த காலத்தில் எவ்வளோ டீசெண்டாக மக்கள் இருந்திருக்காங்க, எவ்வளோ டீசெண்டாக மக்கள் இருந்திருக்காங்க. இந்த காலத்தில் பாருங்கள், காசு நகை அது இதுன்னு இப்போ தான் வந்து ரொம்ப கரப்ட் ஆகிடுச்சு. நம்ம தமிழ் கல்ச்சர்லாம் இப்போ கிடையாது. நம்ம ஒரிஜினல் தமிழ் கல்ச்சர்லாம் இப்போ கிடையாது. ஒரு புள்ள பெற்று 1.5 வயசு வரைக்கும் அவங்க அம்மா வீட்டில் இருக்குது, அதை தைரியமாக நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள்லாம் தமிழர்களே கிடையாதுன்றேன். லப லபன்னு தமிழில் பேசினா தமிழர்கள் கிடையாது. இந்த இவ்வளோ கஷ்டத்துலேயும் அந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்குது. அது சந்தோஷமாக இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கும், தேவதை மாதிரி இருக்கும். இதை விட பெட்டராக ஒரு பொண்ணை நீங்கள் கல்யாணம் கொடுக்க போகிறீங்க, கல்யாணம் பண்ணிட்டு வர போகிறீங்க. இவங்க அம்மா சொல்கிறாங்க, பொண்ணோட அம்மா, பிறந்தவொடனே கொடுத்துருந்தா ஒன்றும் இல்லையா, இப்போ 1.5 வருஷத்தில் தத்து கொடுக்க முடியாது. பிறந்தவொடனே எப்படிங்க இப்போ பிள்ளைய கொடுப்பீங்க? இது வந்து பாருங்க, ஒரு இப்போது சில தத்து கொடுக்கப்பட்ட பிள்ளைங்க வெளிநாட்டுக்கே போனாலும் சொந்த அம்மா அப்பாவை தேடி வருது. அந்த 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 பிள்ளைங்களோட மனநிலையை பற்றி கவலையே படுறது கிடையாது. இன்னும் பெரிய வள்ளல்கள் மாதிரி பிள்ளைய தூக்கி இந்த அழகு குட்டி செல்லம் படம் பார்த்து எனக்கு அப்படியே கிருகிருன்னு வருது. குடைக்குள் மலை படம் பார்த்த மாதிரி. இவன் குழந்தைய தூக்கி அங்கே கொடுக்குறேன், அவன் குழந்தைய தூக்கி இங்கே கொடுக்குறேன், என்னமோ பெரிய இந்த எங்கள் ஸ்கூல்ல எல்லாம் கட்டட வேலை நடந்துச்சுன்னா எங்கள் கேம்ஸ் பீரியடில் எங்களை செங்கலை எடுக்க சொல்லுவாங்க. ஒரு செங்கல் எடுத்து இன்னொருத்தட்ட கொடுப்போம், அப்படியே பாஸ் பண்ணிகிட்டே போங்க அப்படின்னுவாங்க. அது மாதிரி குழந்தைய தூக்கி அப்படி கொடுக்குறேன், இப்படி கொடுக்குறேன், அப்படி கொடுக்குறேன். அம்மா அப்பா 2 பேரும் உயிரோடு இருக்கிறப்போ எதுக்கு தத்து கொடுக்கணும்? தொட்டில் குழந்தை திட்டம்னு ஒன்று வந்துச்சு ஜெயலலிதா அம்மா பீரியடில். அப்போ நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன். அப்போ நான் நினச்சேன், எங்கள் அம்மா சொன்னிச்சு, அப்பாடி வயித்தெரிச்சலாக இருக்குது, இப்படியெல்லாம் தூக்கி கொடுக்கலாமா? அந்த குழந்தைய கொடுத்தவங்களோட முகம் எனக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்குது. அந்த அம்மா அப்பா 2 பேர் முகம் அப்படியே ஞாபகத்தில் இருக்குது. அது ஏதோ ஒரு பகுதி, கடலூர் ஏதோ ஒரு பகுதி, தெரில எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த முகம் எனக்கு அப்படியே ஞாபகத்தில் இருக்குது. அவங்களுக்கு வந்து 3வது குழந்தை பொன் குழந்தை கொடுக்குறாங்க. என்னது பொண்ணு மட்டும் என்ன இவ்வளோ சோறா தின்ற போகுது? பையன் பிறந்தா வளர்க்க முடியுமா, பொண்ணு பிறந்தா வளர்க்க முடியாதா? இதெல்லாம் ஒரு திட்டமா? அந்த அம்மாவுக்கு அது இன்னொரு நாளைக்கு பேசுவோம். அது வந்து 100% அநியாயமான ஒரு திட்டம், தொட்டில் குழந்தை திட்டம். இப்போ இவங்க சொல்கிறாங்க தத்து கொடுக்குறியாமான்னு. அதெல்லாம் எப்படி சாத்தியமாகும் சொல்லுங்க? அது எப்படி சாத்தியமாகும்? ஒரு மனுஷன் பக்கத்து வீட்டுக்காரங்க குடியிருக்காங்க, கொஞ்சம் ஒரு வருஷம் குடியிருக்காங்க, அதுக்கப்புறம் போயிடுறாங்க. அதுவே நம்ம மனசுல எவ்வளோ ஞாபகத்தில் இருக்கு. ஒரு பெண் வந்து 10 மாதம் குழந்தைய சுமந்து அது பெத்த உடனே அதுக்கு பிள்ளைக்கும் அம்மாவுக்கும் சம்மந்தம் இல்லாமல் யாருக்காவது தூக்கி கொடுத்தா அம்மாவுக்கு மனநிலை எப்படி இருக்கும்? அது மன உளைச்சல் வராதா?
எத்தனையோ பேர் குழந்தைய வந்து கருக்கலைப்பு செய்கிறாங்க. அது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். அதாவது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு ஒன்றுமே தெரில, ஏதோ பண்ணாங்களாம் போயிடுச்சான் குழந்தை. ஒரு பெண்ணோட உடம்புல அது அது நடக்கிறப்ப எப்படி இருக்கும்? ஒரு குழந்தைய பிடிங்க அந்த பக்கம் போடுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவங்க தத்து கொடுக்குறீங்களான்றது, அவங்க அந்த பொண்ணோட அம்மா பேசுகிறத பார்த்தா பிறந்தவொடனே கொடுத்துருக்கலாம் அப்படின்றாங்க. பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு தமிழ் கல்ச்சரா? ஆ, நான் அந்த பையன் மட்டும் என் பையனாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ளே விட்டு மிதி மிதி மிதின்னு மிதிச்சு, உன்னால எவ்வளோ அசிங்கம். அந்த பொண்ணு 6 மாதம், அந்த பொண்ணுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் நமக்கு ஏதோ உடம்புல வித்தியாசம் இருக்குன்னு. எந்த ஒரு பொண்ணுக்குமே எவ்வளோ 15 வயசு 16 வயசுனாலும் அந்த வித்தியாசம் தெரியும். அந்த பொண்ணுக்கு 16 வயசு நடந்திருக்கு, 11th படிக்கிறது. அதாவது ஒரு காலத்தில் வந்து கண்ணகிக்கே 12 வயசுல கல்யாணம் நடந்திருக்கு. இப்போ நம்ம வளர்ந்துட்டோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 16 வயசுலேயே சின்ன பிள்ளைங்க மாதிரி தான் இருக்குது. இப்போ 16 வயசு திருமண வயதுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். 14, 15 வயசுலேயே நம்ம அதுக்கான மனசை தயார் பண்ணுவோம். இப்போ வந்து 18 வயசுன்றது 21 வயசு ஆனதுனால இன்னமும் நம்ம சின்ன பிள்ளையாவே இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து அதை ட்ரெயின் பண்ணுவோம். முக்கியமாக நம்ம தமிழ் கல்ச்சரில் நம்ம பிள்ளைங்க நம்ம பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணணும்னா அதுகளை கொஞ்சம் இன்னசென்ட்டாகவே வச்சுக்கிட்டு இருக்குன்னு நினைப்போம். சில கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்தியாவிலேயே ஒரு சில கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா 20, 21லேயே கல்யாணம் கொடுத்துருவாங்க. ஏன்னா அதுக்கு மேலே அந்த பொண்ணு தானே சொந்தமாக நான் இந்த மாதிரி மாப்பிள்ளை தான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு அது சொந்தமாக பேச ஆரம்பிச்சிடக்கூடாது. அதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. சில மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களே அவங்களோட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துக்கலாம், நம்ம கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்னு ஒரு டீசெண்டான நிலைமையிலலாம் இருக்காங்க. நான் எந்த மாநிலம்னு பேரை சொல்ல விரும்பல. அது இதுவும் நடக்குது. அதாவது 20, 21ல முடிச்சிடணும். சிலர் 25, 24, 28 கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிக்கணும். கொஞ்சம் லேட்டாக கல்யாணம் பண்ணாலும் பரவாயில்ல, அவங்க கல்யாணத்தை அவங்களே முடிவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் கரெக்டு. இப்போ ஆஸ்திரேலியா பிள்ளைங்களை வந்து அரேஞ்ச்டு மேரேஜ்லாம் நம்ம கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்க முடியாது, சரிங்களா? இங்கே இருக்கிற நிலைமை அதான். இந்த 21 வயசில் எப்படியாவது யாரையாவது பிடிச்சி கட்டி வச்சிடலாம், ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அந்த ட்ரிக்கெல்லாம் இங்கே பண்ண முடியாது. அந்த பிள்ளைங்க முடிவு பண்ணால் தான் உண்டு. ஏன்னா இங்கே வந்து யாரையும் கட்டாயப்படுத்தி வாழ வைக்கவே முடியாது. இப்போ அந்த பையன், நான் என் பையனாக தான் அடித்து நிமித்தி வீட்டுக்குள்ளே அடிச்சுட்டு வெளியில் வந்து என் பையன் பண்ணது தப்பு, கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லியிருப்பேன். அதுதானே கரெக்டு. இந்த அம்மா சொல்கிறாங்க இன்னும் வாழ்க்கை இருக்குது, இன்னும் வாழ்க்கை இருக்குது, படிக்கணும், வேலைக்கு போகணும். ஏன் ரெண்டு அந்த காலத்தில் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கல்யாணம் பண்ணிட்டு மாமனார் காசில் மருமகன் காலேஜுக்கெலாம் போயிருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? அந்த பழைய இந்த ஸ்காலர்ஸோட புக்கெல்லாம் படித்தோன்னா திருமணம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் காலேஜுக்கெல்லாம் போய் படிச்சிருக்காங்க. அப்படி கூட இப்போ படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அந்த பையன் டிரைவராக இருக்கிறானாமா. யார் வேணால் எந்த வேலைக்கு வேணால் தன்னை படிச்சுட்டு தயார் பண்ணிக்கிட்டு வேலைக்கு போகலாம். அது பிரச்சனை கிடையாது. படிப்பு, வேலை அது வந்து இப்போ பிரச்சனை கிடையாது. அம்மா அப்பா உயிரோடு இருக்கிறப்போ ஒரு பிள்ளை வந்து அப்பாவோட பாசம் இல்லாமல் கஷ்டப்படுறது, இல்லை ஒரு டிஎன்ஏ ரிப்போர்ட்டில் அவன் தான் அப்பான்னு வந்ததுக்கு அப்புறமும் வந்து அந்த பிள்ளைய வந்து மனசு நோகடிச்சுக்கிட்டு நாங்கள் கோர்ட்டுக்கு போனோம், கேஸுக்கு போனோம். அந்த பொண்ணு தாலியே கட்டாமல் ப்ரெக்னென்ட் வயித்தை காமிச்சிட்டு நின்றுச்சே. ப்ரெக்னென்ட்டான வயித்தை வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணு தாலி இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ அசிங்கமாக இருந்திருக்கும், எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த கஷ்டத்தை கூட அந்த பயலுக்கு புரியல, அந்த அந்த அம்மா அப்பா புரிய வைக்கல. இதெல்லாம் என்ன தமிழ் கலாச்சாரம்? எவ்வளோ அசிங்கமாக நடந்துக்கிறீங்க நீங்கள். அப்புறம் நாங்கள் பொங்கல் கொண்டாடுறோம், தீபாவளி கொண்டாடுறோம், வெக்கங்கிட்டு போய். ஆனால் நல்லா பிடிச்சாலும் நல்லா அழகான பொண்ணாக தான் பிடிக்கிறானுங்க. இப்போ எங்களை மாதிரி சுமாரான இல்லை ஒரு மட்டமான, அதாவது ஹைட்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற பொண்ணெல்லாம் எவனும் லவ் பண்ணுறது கிடையாது. பிடிச்சா பெரிய புளியங்கொம்பாக தான் பிடிக்கிறது. அப்புறம் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டோம், கேஸுக்கு போயிட்டோம்னு அப்படியே மழுப்பிக்கிட்டே திரியிறது. நீங்களாம் தமிழ் கலாச்சாரத்தில் இல்லை. நீங்கள் இப்போ இருக்கிற கல்ச்சர்னால் என்ன கேவலமாக இருக்குது. இந்த கேவலன்ற வார்த்தையெல்லாம் கிராமத்துலலாம் ரொம்ப மோசமான மனநிலை, அந்த கோவத்தில் தான் பேசுவாங்க. இப்போ பேசுகிற வார்த்தையெல்லாம் அப்படி மோசமாக போச்சு. உங்கள் பையனால் ஒரு பொண்ணு தாலி இல்லாமல் ப்ரெக்னெண்ட்டாக வயிற்ற வச்சு நின்னப்போ அந்த பொண்ணுக்கு எவ்வளவு மனசு கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ வந்து கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் போனதே உங்களுக்கு கேவலமாக போச்சு. அது தமிழர் வேணாம், நம்மளே நம்மளை வந்து திட்டிக்கிட்டா அப்புறம் வானத்தை பார்த்து துப்புற மாதிரி. இது இந்த பொண்ணை வந்து ரெண்டாம் தரமாக கேட்டாங்களா? ரெண்டாம் தரமா? இதெல்லாம் அந்த காலத்து பிரதாப் போத்தன்னு ஒரு கேரக்டர் வரும் எல்லா சினிமாவிலும். அவர் ரொம்ப நல்ல மனுஷன் நடிச்சிருப்பாரு. என்ன பிரச்சனைனாலும் சரி, எல்லா படத்துலையும் ஒரு கேரக்டர், அவர் கேரக்டர் இருக்கும். என்ன பிரச்சனைனாலும் சரி, அதெல்லாம் நான் மறந்துட்டு இப்போ நான் ஏற்றுக்கிறேன் அப்படிம்பாரு. அது போல எவனாவது தமிழ்நாட்டில் ஏற்கனவே கல்யாணம் பண்ணி இப்போ குழந்தை பெற்ற ஒரு பிள்ளைய வந்து பெரிய மனசோட நீங்கள் வந்து ஏற்றுக்க போறீங்க. அது புருஷன் உயிரோடு இருக்கிறப்போ அப்படி நீங்கள் அப்படியே 100% அப்படியே பாசத்தையும் காதலையும் கொடுக்க போறீங்க. ஆனால் லவ் மேரேஜ் பண்ணவனே திருட்டு பயலாகவும் கேடு கட்டவனாகவும் இருக்கேன். எவ்வளோ லவ் மேரேஜ் நான் பார்த்துருக்கேன் வாழ்க்கையில். திருட்டு பயலுக லவ்னா என்னன்னே தெரியாதனால லவ் மேரேஜ்னு பண்ணிக்கிறேன். இவன்லாம் வந்து வளர்ற வயசில் இருக்கிறவன் மரியாதையாக அவங்க அம்மா அப்பா வந்து அந்த பையனுக்கு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதை விட அழகான பொண்ணா நீங்கள் பார்த்து கிழிச்சிட போறீங்க. மூஞ்சிகளை பாரு, முகரைகளை. தமிழ் கலாச்சாரம், பண்பாடு, இதில் கோர்ட்டு கேஸு. போய் வேலையை பாருங்கடா. மூஞ்சி முகரைகளும். ஒரு சின்ன பிள்ளை ஒரு ஒரு குப்புரிக்குது, தவழுது, நடக்குது. இதெல்லாம் ஒரு அப்பா பக்கத்துல இருந்து பார்க்க வேணாம். அப்படியே என்னமோன்னு ஏதாவது உதாரணம் சொல்லிட போகிறேன்.
ரொம்ப இந்த காலத்து அம்மா அப்பா ரொம்ப மோசமாக இருக்காங்க. 18 நிமிஷம் ஆயிடுச்சு, போனால் பரவாயில்ல. இங்கே பாருங்க, அந்த காலத்தில் ஒரு டீசென்சின்னு ஒன்று இருந்தது. நான் போய் அந்த காலத்தில் பார்த்துட்டு இருந்தேனான்னு கேட்கக்கூடாது. என்னோட அம்மாயி என்னோட அந்த அவங்களாம் சொன்னதை நான் சொல்கிறேன். ஒரு பையன் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டான்னா அந்த பொண்ணை திருப்பி அனுப்பக்கூடாது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அந்த பொண்ணு போச்சு திரும்பி வந்துருச்சு. ஒரு பொண்ணை திருப்பி அனுப்புகிற அளவுக்கு அநாகரிகமாக இருக்கலாமா சொல்லுங்கள்? ஒரு பொண்ணு ஒரு பையனை நம்பி வந்துருச்சுன்னா அவனை வந்து ஒரு ஆண்மகன், ஒரு ஒரு தைரியசாலி, ஒரு ஆண், அது பாய் கிடையாது, ஆண்ற மனநிலையில தான் ஒரு பொண்ணு அவனை நம்பி வருது. நம்ம பையனை மதித்து ஒரு பொண்ணு வருதுன்னா அதை போய் திருப்பி அனுப்பலாமா? திருப்பி அனுப்புனா பொண்ணு வீட்டுக்காரங்க நினச்சிவாங்க, சே ஒரு வயசு பிள்ளைய வீட்டுக்கு வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டாங்களே, என்ன ஒரு அநாகரிகமான குடும்பம் அப்படிதானே யோசிப்பாங்க. இல்லை இந்த பொண்ணை பற்றி என்ன நினைப்பாங்க, என்னம்மா நீ அவனை நம்பி போன, ஒரு நாகரிகமே இல்லாமல் உன்னை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. இவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு பொண்ணும் பையனும், ஒரு பெண் ஒரு ஆண், அது வந்து கேர்ள் பாய் கிடையாது. ஏதோ நடந்துருச்சு, குழந்தை உண்டாயிடுச்சு, 6 மாதம் ஆகிப்போச்சு. முன்னாடியேனா அவனை தூக்கி போட்டு 4 மிதி மிதிச்சு போட்டு அப்படியே களைச்சிட்டு கூட போயிருக்கலாம். பட் பேருன்றது இது வந்து எப்படி இப்படி பண்ணுனா நம்ம கல்யாணம் ஆகிடும் அப்படி யோசிக்கக்கூடாது. அசிங்கம்ன்ற நான் இது வந்து திருட்டுத்தனமாக பண்ணுறது, அதாவது அவசரப்பட்டு திருட்டுத்தனமாக பண்ணுறது எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ அவமானம், எவ்வளோ கேவலம். ஒரு ஒரு குழந்தை பிறக்கிறப்போ அப்பா பக்கத்தில் இல்லை, குழந்தை பிறக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கணுமா இல்லையா? குழந்தை பிறந்தவனே வந்து பார்க்கணுமே இல்லையா? யார் இது இந்த குழந்தையோட அப்பா அப்படின்னு கேட்குறப்ப எப்படி இருக்கும்? அவனா அவன் தான் ஜெயிலுக்கு போயிருக்கான், இது ஏன் பிள்ளைன்னு சொல்லிட்டு. அப்புறம் டிஎன்ஏ ரிப்போர்ட் வாங்கி அவனை நிரூபிக்கணுமா? அவ்வளவு சந்தேகமா? இப்போ டிஎன்ஏ ரிப்போர்ட்டுன்னு ஒன்று இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இல்லவே இல்லை, என்ன பண்ணுவீங்க? முகச்சாயல் எப்படி இருக்குன்னு தான் பார்ப்போம், மனச்சாட்சியோட தான் பார்ப்போம். சத்தியம் பண்ணுன்னு சொல்லுவாங்க, இது என் குழந்தை தானே சத்தியம் பண்ணும்பாங்க. கோயிலில் சத்தியம் பண்ணு, ஆமாம் இது என் குழந்தை தான், நீ சொல்லுமா இது உன் குழந்தை, இவனுக்கு பிறந்த குழந்தையான்னு சொல்லி சத்தியம் பண்ண சொல்லுவாங்க. சாமி முன்னாடி, சாமி ரூமில் நின்று சத்தியம் பண்ண சொல்லுவாங்க. இப்போ தான் புதுசாக டிஎன்ஏ ரிப்போர்ட் வந்துருச்சு, சயின்ஸ் வளர்ந்துருச்சு. ஆனால் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த ஏஐ, டிஎன்ஏ ரிப்போர்ட் இதெல்லாம் வர்ற இருந்தாலும் இல்லாட்டியும் பொய் பேசக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன எவ்வளோ டெக்னாலஜி பெருசாக வளர்ந்துட்டாலும், இன்னும் 2025 2125 இருந்தால் கூட நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். இந்த குற்றத்துக்கு இந்த பிரச்சனைக்கு நம்ம தான் காரணம்னா ஆமாம் நான் தான் காரணம்னு ஏற்றுக்கணும். அதெல்லாம் இருக்கும்ல. எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தாலும் உண்மை பொய்ன்னு ஒன்று இருக்குல்ல, பாவம் புண்ணியம்னு இருக்குல்ல.
டிஎன்ஏ ரிப்போர்ட்டுன்னு அவன் பேர் வந்தும் கூட அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டேன்றானே, எவ்வளோ தைரியம் இருக்கணும், எவ்வளோ தைரியம் இருக்கணும். அந்த பொண்ணோட அம்மா அப்பா, பையனோட அம்மா அப்பா, இந்த 4 பேரையும் விட்டுட்டு அந்த 2 பேரை மட்டும் பேச வைக்கணும். ஏதோ ஒரு பாசம் இருந்திருக்குது, சரியா? ஏதோ ஒருத்தர் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுற மாதிரி இல்லை, அவங்க சின்ன வயசுலேருந்தே ஒரு பாசம் இருந்திருக்குது. அறிவு கெட்டு போயிட்டு இப்படி இப்படி பண்ணிட்டாங்க. இப்படி ஏதாவது அந்த விளைவுகள் எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணதுனால இப்போ எப்படி அம்மா அப்பா ஆயிட்டானுங்க. இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. பிள்ளை வளர்ந்துக்கிட்டு இருக்குது, சேர்ந்து வாழ்கிறது தான் நல்லது. ஏன் எனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா, ஒரு குழந்தைய தத்து கொடுக்கறது. அந்த நான் சின்ன பிள்ளை இருக்கிறப்பவே தொட்டில் குழந்தை திட்டம் ஒரு ஒரு மோசமான திட்டம். அதெல்லாம் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன், விளக்கமாக சொல்கிறேன். இல்லை அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணால் அப்படி தாராள பிரபு, தாராள மனசுள்ள ஆண்னு ஒருத்தரை நீ தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நமக்கு வயசாயிடும். அதாவது ஒரு கல்யாணம் பண்ணுறதுனா ஏற்கனவே குழந்தை இருந்துச்சுன்னா எந்த அம்மா அப்பா ஒத்துக்கிறாங்க? எந்த அம்மா அப்பா ஒத்துக்கிறாங்க? அப்புறம் படிப்பு, வேலை, காசு இருக்குதா இல்லையா, எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறாங்க. ஒரு அன்பினால் மட்டுமே ஒரு கல்யாணம் நடக்கிறது கிடையாது. அடுத்து வந்து இந்த பொண்ணு படிக்கணும், வேலைக்கு போகணும், படிக்கட்டும் வேலைக்கு போகட்டும். இதே கணவர் இதே பிள்ளைய வச்சுக்கிட்டு படிக்கட்டும் வேலைக்கு போகட்டும். யார் வேணால் எப்போ வேணால் படிக்கலாம், வேலைக்கு போகலாம். ஆனால் குழந்தைங்கள வந்து இப்படி இப்படி தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனால குற்ற உணர்வு வரும், மன அழுத்தம் வரும், மனநோய் கூட வர வாய்ப்பு இருக்குது, பைத்தியமாக கூட வாய்ப்பு இருக்குது. அம்மா அப்பா உயிரோடு இருக்கிறப்போ யாரும் வந்து தத்து வாங்காதீங்க குழந்தைய. அது தேவையே இல்லை. அது உலகத்தில் அம்மா அப்பா 2 பேருமே இல்லைன்னா மட்டும்தான் குழந்தைய தத்து எடுக்கணும். ஏன்னா அவங்க எப்படி வேணால் ஒரு நாளைக்கு ஒன்று சேர்ந்துக்க வாய்ப்பு இருக்குது. பிள்ளைங்களுக்கு மன உளைச்சலாக இருக்கும். நம்ம அம்மா அப்பா உயிரோடு இருந்து நம்மளை விட்டுட்டானுங்களேன்ற அந்த ஆத்திரமும், அதாவது தம்மேலேயே ஒரு வெறுப்பு வரும். அதாவது என்ன செல்ஃப் ஹேட், நம்மளுக்கு நம்மளை ஏன் பிடிக்கல, நம்மளை ஏன் பிடிக்கல, உண்மையிலேயே அவங்க அவங்க தெரியாமல் விட்டுட்டாங்களா, இல்லை அது வந்து யாரோ ஒருத்தர் திருடி கொண்டு வந்து இப்படி தத்து கொடுத்துட்டாங்களா, அப்படிலாம் பயங்கர பயங்கரமாக கற்பனை வரும். யங்ஸ்டர்ஸு இல்லை எல்லா வயசுலேயுமே வரும். நம்மளை தத்து கொடுத்தாங்களா, இல்லை ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ திருடிட்டு வந்து இப்படி விற்றுட்டாங்களா, அப்படிலாம் கூட தோணும். நம்ம அம்மா அப்பா நம்மளை தேடிக்கிட்டு இருப்பாங்க அப்படிலாம் தோணும். எனக்கு ரொம்ப கடுப்பாக இருந்தது எனக்கு அந்த நிகழ்ச்சியை பார்க்குறப்போ. இதை விடவா அழகான பொண்ணு, அந்த பொண்ணு இவ்வளோ சோகத்துலேயும் பாருங்கள், இவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கும். அது நல்ல அழகான பொண்ணாக தேர்ந்தெடுத்து நல்லா தான் தேர்ந்தெடுக்கிறானுங்க. அம்மா அப்பா தான் சரியில்லை. இப்போ இருக்கிற அம்மா அப்பா சரியில்லை. இவங்க இந்த அம்மா அப்பாவுக்கெல்லாம் நம்ம வயசில் வந்து 20, 15, 20 வயசுலாம் தாண்டி வந்தாங்களா, இல்லை துபுக்கடின்னு அம்மா அப்பாவா ஆனாங்களான்னே தெரில. எவ்வளோ பாவம். 2 பேருமே டீனேஜ். சரி ஏதோ நடந்து போச்சு அப்படின்னு முடிச்சு விட்றாம, பிரச்சனையை முடிக்காமல் 2 பேரும் குரங்கு, 2 அம்மா அப்பாவும் குரங்கு குட்டிகளாட்டம் சண்டை போட்டுக்கிறது என்ன, குதிக்கிறது என்ன, ரெண்டு சைடு ஆளுங்களையும் இப்படி 4 வெளு வெளுக்குன்னு போல இருந்தது எனக்கு. சரி, இதுக்கு மேலே நான் பேச விரும்பல. 25 நிமிஷம் ஆச்சு. சரி, பொறுமையாக பார்த்துக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சரியா? நன்றி. வணக்கம்.